நானூறு மில்லியன் ரூபாயில் பல மோசடிகள் இடம்பெற்றதாக எங்களுடைய உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே ஊடகங்களுக்கு வழங்கியிருந்தார். அது தொடர்பாக நாங்கள் பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக எங்களுடைய தகவல் அறியும் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இலக்க தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக பல தகவல்களை திரட்டியிருந்தோம். அதன் அடிப்படையில் ஒரு எருவில் கிராமத்தில் உள்ள ஒரு கிரவுண்ட், அதாவது விளையாட்டு மைதானம், அது எருவில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளதாகவும் அதற்கு ஐம்பதனாயிரம் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தும் அவ்வாறான ஒரு இடம் இல்லை அங்கு இல்லை என்பதை அறிந்து கொண்ட நான் மீண்டும் மேல்முறையீடு ஆர்டிஐ டென் ஊடாக மேல்முறையீடு செய்து இதை உறுதிப்படுத்தி தருமாறு கேட்டிருந்தேன். அப்பொழுது அவர்கள் அதை தர மறுத்து சிறிது காலத்தின் பின்னர் எனக்கு நேற்று ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்கள். அது எருவில் கிழக்கு தெற்கு பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இருந்தும் பிறகு இது முதல் எங்க அதாவது எங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட அந்த தகவலின்படி பிரதேச செயலகத்தினுடைய தகவல் அறியும் பொறுப்பாளர் அவர்கள் இது எருவில் கிழக்குக்கு தான் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே போன்று ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்திற்கு இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஏற்கனவே மாவட்ட செயலகத்திலிருந்து பெறப்பட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெறப்பட்ட விவர தகவல் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான தகவலை நாங்கள் கேட்டிருந்த போது, அதாவது அதே போன்று எங்களுடைய மேல்முறையீடு தொடர்பு மேல்முறையீட்டின் மூலம் அது தொடர்பான தகவலை கேட்டிருந்த போது அவர்களும் அது பிரதேச செயலாளர் அவர்கள் அந்த நிதி என்னால் நிறுத்தப்பட்டுள்ளது என்று அறிவித்திருந்தார். மீண்டும் எங்களுக்கு பிரதேச செயலகத்தினால் வழங்கப்பட்ட, அதாவது இரண்டு மூணாம் தேதி இரண்டாம் மாசம் மூன்றாம் தேதி இடப்பட்டு வழங்கப்பட்ட அந்த தகவலின்படி அவர்கள் ஒரு மாற்றம் செய்யப்பட்ட சில திட்டங்கள் பிரதேச மாவட்ட அரசாங்க அதிகாரியினால் மாற்றம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது என்ற தகவலை வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபம் என்று இருந்ததை ராசமாணிக்க ஞாபக மண்டபத்தின் ஊடாக பிள்ளையார் ஆலய பரிபாலன சபைக்கு அந்த ரெண்டு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக இங்கு இந்த தகவலிலே வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அரசு அதிகாரிகள் முன்னுக்கு பின் முரணான தவறுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதில் எங்களுக்கு பாரிய சந்தேகம் ஏற்படுகிறது. மாவட்ட செயலகத்திலிருந்து வருகின்ற ஒரு தகவல், அதே போன்று பிரதேச செயலகத்திலிருந்து முதற்கட்டமாக ஒரு தகவல் வருகிறது, பின்பு அது இல்லை என்று வருகிறது, பின்பு அது அமுல்படுத்தப்பட்டு என்று வருகிறது. இவ்வாறு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்படுகின்ற விடயங்கள் சரியான முறையில் தகவலாக வழங்கப்படவில்லை என்பது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே போன்று எங்களுடைய நிதியில், அதாவது இந்த நானூறு மில்லியன் ரூபாய் நிதியில் எவ்வளவு நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளது, எவ்வளவு நிதி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது என்ற தகவலை கேட்க கேட்ட பொழுது மாவட்டத்தினுடைய உதவி செயலாளர் அவர்கள் இந்த தகவலை வழங்க முடியாது, அதாவது சரத்து ஐந்தின் படி இந்த தகவலை வழங்க முடியாது என்ற ஒரு தகவலை வழங்கியிருக்கின்றார். இது தனிநபர் சார்ந்த விடயம் அல்ல என்பதை அவர் நன்கு உணர வேண்டும். அதாவது என்ன சொல்கிறது என்றால், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தனி உரிமை சார்ந்த விடயமாக இருந்தால் ஒரு ஆள் முறைப்பாடு செய்தாலும் மூன்றாம் நபர் முறைப்பாடு செய்தாலும் அந்த தகவலை வழங்க வேண்டும் என்றுதான் சட்டம் சொல்கிறதே தவிர அதை மறைக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லவில்லை. அதை அவர்கள் நன்கு உணர வேண்டும். அவர்கள் நாங்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்திருக்கின்றோம். அது தொடர்பான விவரங்கள் அடங்கிய அறிக்கையினை நாங்கள் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் புறப்பட்ட விடயங்கள் அத்தனையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, அதாவது கண இலங்கை கணக்காய்வாளர் திணைக்களம், அதே போன்று மனித உரிமைகள் திணைக்களத்துக்கும் அனுப்பியிருக்கின்றோம். இது தொடர்பான இந்த நிதி நானூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடில் மேற்கொள்ளப்பட்ட மோசடிகள் தொடர்பாக லஞ்ச குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊடாகவும் விசாரணை மேற்கொள்வதற்கான சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றோம் என்பதையும் நாங்கள் வினயமாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை மீண்டும் கூறுகின்றோம் என்றால், இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது எமது சமூகத்தில் எவ்வளவோ மக்கள் எவ்வளவோ கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நானூறு மில்லியன் நிதி எமது மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்கு அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி, மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த மக்களுடைய வரிப்பணம் ஒரு தேர்தலுக்காக அவசர அவசரமாக தேவையற்ற விடயங்களுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்டிருப்பதை நினைக்கும் போது கவலை அளிக்கின்றது. உதாரணமாக ஒரு சத்திய சாய்பா சமிதிக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள், சக்தி இல்லத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள். இவையெல்லாம் ஒவ்வொரு உதாரணத்துக்கு சத்திய சாய்பா சமிதி என்பது பாரிய நிதி வசதியை கொண்ட ஒரு அமைப்பு. அவர்கள் நிறைய ஃப்ரீ, அதாவது இலவச வேலைகளை செஞ்சு வருகிறார்கள். உதாரணமாக கிராமத்திலே வைத்திய சேவை செஞ்சு வருகிறார்கள். அதே மாதிரி சக்தி இல்லம் என்பது ஒரு தனியார் நபருக்கு சொந்தமானது, அதுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சில சில அவசர அவசரமாக இந்த வாக்கினை பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் காலங்களில் இந்த திட்டங்களை ஒரு சரியான திட்டமிடலின்றி நடைமுறைப்படுத்தி இந்த இவ்வளவு நிதியையும் மோசடி செய்துள்ளார்கள் என்பதுதான் இங்கு நான் குறிப்பிட வருகிறேன். அதே போன்று எருவில் தெற்கில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு மைதானமானது ஒரு குளத்துக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளையாட்டு மைதானத்துக்கு இரண்டு தடவைகள் நிதி ஒதுக்கப்பட்டு மோசடி, பாரிய அளவு மோசடி இடம்பெற்றிருக்கிறது. இம்முறை ஒதுக்கப்பட்ட இந்த ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியிலும் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக தமிழரசு அதே தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், எருவில் வட்டாரத்துக்குரிய உறுப்பினர் திரு காண்டிமன் அவர்கள் பிரதேச செயலகத்திற்கும் அதே போன்று டிசிசி சாரி டிசிசி இந்த மாகாண உள்ளூராட்சி மாகாண உள்ளூராட்சி அமைப்புக்கும் அவர் தனது முறைப்பாடினை செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர்கள் இன்னும் விசாரணை மேற்கொள்ளவில்லை என்று அவர் எனக்கு அந்த கருத்தினை வழங்கியிருந்தார். இவ்வாறு மிக மோசமான முறையில் நிதிகள் ஒதுக்கப்பட்டு அவர்களுடைய ஆதரவாளர்கள் மூலமாக அந்த நிதி சுரண்டப்பட்டு பிரச்சார வேலைகளுக்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முறையான வேலைகள் இடம்பெறவில்லை. அதே போன்று எமது மக்களுடைய இந்த வரிப்பணம் இவ்வளவு மோசமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை நினைத்து நாங்கள் மிகவும் கவலையடைகின்றோம். இவ்வாறான அமைச்சு இவ்வாறான மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற இந்த உறுப்பினர்கள் மூலமாகத்தான் எமது பிரதேசத்தில் இன்றும் எமது மக்கள் ஏழைகளாகவும் அடிமைகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம்தான் பல யூடியூப்புகளில் எமது மக்கள் விளம்பர பொருளாகவும் இன்றைக்கு தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரம் அரச அதிகாரிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல்முறை மேல் இடத்திலிருந்து வருகின்ற அழைப்புகளுக்கு அமைவாக அதிகாரிகள் செயற்பட்டதனால் தான் இவ்வாறான மோசடிகள் அவசர அவசரமாக இடம்பெற்றிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகமும் எங்களுக்கு ஏற்படுகின்றது. இது தொடர்பாக நாங்கள் சகல நடவடிக்கைகளையும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அனைத்து மக்களும் இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் தொடர்பாகவும் விழிப்புணர்வாக இருக்குமாறும் நான் மக்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய வீதவசனங்கள் கருத்துக்களுக்கு.